வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி, அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினெட்டு மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஜூலை மாதம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் ஆனி திருமஞ்சனம், அதாவது செவ்வாய்க்கிழமையன்று பின்னிரவு அனைத்து சிவாலயங்களிலும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். புதன்கிழமையன்று இன்றைய தினம் அதிகாலை ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமான் பக்தர்கள் அனைவருக்கும் ஆனி திருமஞ்சன காட்சியை, தரிசன காட்சியை தருவார். இதை தான் ரொம்ப ரொம்ப விசேஷம் இன்னைக்கு. இரண்டாவதாக இன்றைய தினம் அதிதி திதி. இன்றைய வாராகி அம்மன் ஆஷாட நவராத்திரி ஏழாம் நாள். இன்று காலை இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு மேல் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதி நாளாக இருப்பதால் காலை முதல் மரணயோகம், அதாவது மரணயோகங்கிறது எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னா பிற்பகல் இரண்டு இருபத்தோரு மணி வரை மரணயோகம். ரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து அஷ்டமி திதி ஆரம்பம். அப்படி பார்த்தோம்னாக்கா இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் பதினெட்டு மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி இருபத்தி இரண்டு நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி. பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அதிதி திதி. இந்த அதிதி திதியை பற்றி விஸ்வாவசு தமிழ் வருஷம் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய அதிதி திதி பற்றிய முழு விளக்கம் அப்படின்ற தலைப்பில் உங்களுக்கு பதிவிடப்பட்டிருக்கின்றோம். அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அதிதி திதி. அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அதிதி திதி.
இன்றைய வாசரமானது சௌமிய வாசரை, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் இருபத்தி ஓரு நாழிகை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆனி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷம் வாராகி அம்மன் ஆஷாட நவராத்திரி ஏழாம் நாள். அனைத்து சிவாலயங்களிலும் அதிகாலை ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமான் விசேஷ ஆணி திருமஞ்சனம் தரிசனம் காட்சியை தரு தருகின்ற நாளாக இருக்கின்றது. இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை புதன் சந்திரன் ஓரைகள். காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து. சௌக்கியமாக இருக்கும்.